ஆழிப்பேரலையின் இருபதாம் ஆண்டு நினைவுநாள் கடைபிடிப்பு. உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் மலர் தூவி அஞ்சலி. மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்வை கண்டித்து சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் அருகே அதிமுகவினர் சாலை மறியல். தமிழகத்தில் கேரள மருத்துவ கழிவுகளை கொட்டியது திருவனந்தபுரம் மாநகராட்சியின் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் என தகவல். சென்னையில் நாளை தொடங்குகிறது நாற்பத்தி எட்டாவது புத்தகக் காட்சி. தொள்ளாயிரம் அரங்குகள் இடம்பெறும் என ஏற்பாட்டாளர்கள் தகவல். நல்லக்கண்ணுவின் நூறாவது பிறந்தநாளையொட்டி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வாழ்த்து. சிறந்த சமூக சீர்திருத்தவாதி என புகழாரம். சென்னையில் நூற்று பதிமூன்று பேருடன் புறப்பட்ட இண்டிகோ வானூர்தியில் திடீர் எந்திர கோளாறு ஏற்பட்டதால் அவசர அவசரமாக தரையிறக்கம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டில் பாஜக இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்து நான்கு கோடி ரூபாய் நன்கொடை பெற்று நாட்டிலேயே முதல் இடத்தில் உள்ளதாக தகவல். தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூறு ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை. வங்கக் கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்ததாக தகவல். அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் சட்டத்தில் கையெழுத்திட்டார் அதிபர் ஜோ பைடன்.